ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our channel V G S Atrocity vlogs. இது வந்து சித்திரை ஒன்றாம் தேதிங்க. நம்ம தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வீரப்ப அய்யனார் கோயிலுங்க. ரொம்ப ஃபேமஸான கோயில். இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஷூட்டிங்லாம் கூட நடந்திருக்காங்க. ஒரே ஒரு நாள் திருவிழா தான். நடந்து போகிற வழியெல்லாம் வந்து நீர் மோர் பந்தல், பானைக்கரை, அப்புறமா அன்னதானம். அன்னைக்கு ஃபுல் டேவும் அன்னதானம். போய் என்ட்ரன்ஸ்லேயே வந்து சேம குதிரை இருக்கும். அப்புறம் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரண்ட்டில் வச்சுருக்கோம்ல, அதே மாதிரி தான் அந்த சாமி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்காக நேர்த்திக்கடன் செஞ்சு நடுவில் சாட்டையடி, காணி செருப்பில் நடக்கிறது, காவடி ஆட்டம், அப்புறம் காவடி ஆட்டிலே ஆட்டத்துலேயே பெரம்பை வச்சு அடிக்கிறது, இந்த மாதிரி தெருவில் நடந்தே போவாங்க இவங்க கோயிலுக்கு. ஓகேங்களா? அந்த தான் நம்ம ஷூட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? நீங்கள் தேனி மாவட்டத்துக்கு விசிட் பண்ணீங்க, சித்திரை ஒன்றுக்கு வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த கோயிலை ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகேங்களா? அண்ட் then வந்து பார்த்தீங்க அப்படின்னா சித்திரை ஒன்று இல்லைனா எப்போ தேனி மாவட்டத்துக்கு வந்தாலும் வீரப்ப அய்யனார் டெம்பிள்ன்ற லொக்கேஷனை போட்டு இதை விசிட் பண்ணி பாருங்கள். அங்கே அருவியில் ஓடுற தண்ணி எல்லாமே இருக்கும். உங்களுக்கு ஒரு என்ஜாயபிளாக இருக்கும். சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா மலைப்பகுதி தான், அப்படியே கூலிங்காக இருக்குங்க. ஓகேங்களா? நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.